கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் துதியும் கனமும் உண்டாவதாக. இந்த 12ஆம் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையிலே உங்களோடு கூட சத்தியத்தை பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்துடைய வருகையில மனம் திரும்புதலை குறித்தும் ரட்சிப்பை குறித்தும் நித்திய ஜீவனை குறித்தும் நாம் தொடர்ந்து இந்த காணொலியை பேசிக் கொண்டு வருகிறோம். இப்பொழுது நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மார்க்கு நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. யோவான் காவலில் வைக்கப்பட்ட பின்பு இயேசு கலிலேயாவிலே வந்து தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்புங்கள் என்று அவர் என்ன செய்தார்னா பிரசங்கித்தார் என்று. மனம் திரும்புங்கள், இதுதாங்க இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். பாருங்க, பரலோகத்திலிருந்து வருவதற்கு முன்பதாக யோவான் ஸ்நானகன் மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்தார். இவர் பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட கேட்டால் காலம் நிறைவேறிற்று, நீங்கள் மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று அவர் பிரசங்கிக்கிறார். அப்ப மனம் திரும்புங்கள் வார்த்தைய பரலோகத்தின் தேவன் யோவானுக்கு வெளிப்படுத்தினார், யோவான் ஸ்நானகனுக்கு. பின்பு தம்முடைய குமாரனை காலம் நிறைவேறின பொழுது குமாரனை அனுப்பி அதை தொடர்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பூலோகம் எங்கும் பிரசங்கிக்கும்படியாக அந்த வார்த்தைகளை தான் மட்டும் கொண்டு போவதற்கல்ல, தன்னை சார்ந்தவர்களுக்கும் அதை கொடுத்து அவர்களையும் இந்த சுவிசேஷத்தை விசுவாசிக்கும்படி தம்முடைய சீசர்களை அவர் என்ன செய்கிறார், ஆயத்தப்படுத்துகிறார். பிரியமான தேவச்சனமே, இயேசுவுடைய முதலாம் வருகையில அவர் காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அல்லாமல் மற்றபடி அல்ல என்று சொல்லி அந்த சிறுபேக்கியா ஸ்திரீட்ட அவர் சொல்றாருல, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது இல்ல. ஒன்னு அந்த அம்மா என்ன சொன்னாங்க, அது உண்மைதான் ஆண்டவரே, மேஜையின் கீழ் விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னும் அல்லவா என்று சொல்லி. அப்போ அந்த சுவிசேஷம் எதற்காகனா காணாமல் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டார் இடத்திற்கு அதான் அனுப்பப்பட்டார் இல்லையா? சீஷர்களை பார்த்து சொன்னாரு, நீங்கள் காணாமல் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டாரத்துக்கு போங்கள் என்று சொன்னார். ஆனா இப்பொழுது அவர் சொல்ற காரியத்தை பாருங்க, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. அப்ப எல்லா மனுஷருக்கும் ஒரு மனம் திரும்புதல் அவசியமாய் இருக்கிறது. நீங்க இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், சபையில் இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல பின்மாற்றத்துக்கு வந்திருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு விதத்துல பாவம் செய்திருக்கலாம். மனம் திரும்புதல், மனம் திரும்புதல் மிக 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 முக்கியமான ஒரு காரியம். அதான் ஒரு ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு காரியம், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். இந்த வாழ்க்கையில மனம் திரும்பும் போது மாற்றம் உண்டாகும். மாற்றம் உண்டாகும் பொழுது நல்வாழ்வு உண்டாகும். நல்வாழ்வு வரும்பொழுது நீங்கள் சுகமாய் பயணிக்கலாமே இந்த உலகத்துல. வருத்தம் எல்லாம் இயேசு மேல, பாவம் எல்லாம் இயேசு மேல, சாபம் எல்லாம் இயேசு மேல, எல்லாமே அவர் மேல போயிட்டுன்னா நீங்க சுகமா வாழலாமே. அதனால அவர் சொன்னார், மனம் திரும்புங்கள். மனம் திரும்பி தேவனுடைய சுவிசேஷத்துக்கு என்ன செய்யுங்க, விசுவாசிங்கன்றார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுன்னு சொன்னார் இல்லையா? அவர் சுவிசேஷத்தை விசுவாசிங்க. அவர் சொல்றது ஒரு அர்த்தம் இருக்கு. மனம் திரும்புங்க, சுவிசேஷத்தை விசுவாசிங்க, வாழ்க்கை மாறும். இயேசுவை பின்பற்றலாமே. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த அருமையான கால வேளையில இந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்ற வாழ்க்கையை ஜனங்கள் பெற வேண்டும் என்பதற்காக பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீர் பாராட்டி நம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம், இரக்கத்திற்காய் ஸ்தோத்திரம், தயவுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து காணொலி கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மனம் திரும்ப உண்டாகட்டும். மனம் திரும்புதல் அவசியம் என்பதை அறியட்டும். ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.